வெளிச்சந்தையில தக்காளி, வெங்காயம் மற்றும் அத்தியாவசிய பொருட்களுடைய விலை உயரும் போது கூட்டுறவு பண்ணை பசுமை கடைகள் மூலமா மலிவு விலையில பொருட்கள் விற்பனை செய்யப்படுது அப்படின்னு அமைச்சர் Sakkarapani பேசியிருக்கிறாரு. சட்டப்பேரவையில மானிய கோரிக்கை மீதான விவாதத்துல பதிலளிச்சு பேசின அவரு, அத்தியாவசிய பொருட்களுடைய விலை உயர்வை கட்டுப்படுத்தும் வகையில 100 கோடி ரூபாயில விலை கட்டுப்பாட்டு நிதியம் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பேசியிருக்கார்.
வெளிச்சந்தையில் இன்றியமையா பண்டங்கள் விலையேற்றத்தினை கட்டுப்படுத்துவதற்காக சுமார் ரூபாய் 100 கோடி நிதியில் விலை கட்டுப்பாட்டு நிதியம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. தக்காளி, வெங்காயம் உள்ளிட்ட இன்றியமையா பொருட்கள் விலை உயரும் போதெல்லாம் கூட்டுறவு பண்ணை பசுமை கடைகள், கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டக சாலைகள் மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்ட நியாய விலைக் கடைகள் மூலம் மலிவு விலையில் விற்பனை செய்வதன் மூலம் விலை உயர்வு கட்டுப்படுத்தப்படுகிறது. யார் முடியாது என்று சொல்கிறார்களோ மருத்துவமனையில் சிகிச்சை பெறக்கூடியவர்கள், அதற்கு பதிலாக யாரை பரிந்துரை செய்கிறார்களோ அவர்கள் மூலமாக இன்றைக்கு பொருள் வழங்குகின்ற திட்டத்தை இந்த அரசு செயல்படுத்தி இருக்கிறது. இதுவரை 2,44,767 பேர் இதன் மூலமாக பயன்பெற்றிருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரே நாடு ஒரு குடும்ப அட்டை, ஒரே நாடு ஒரு குடும்ப அட்டை என்ற திட்டத்தின் கீழ் வெளிமாநிலங்களிலிருந்து இங்கே வந்து பணிபுரியும் 5,781 பேர் பயன்பெற்றுள்ளனர். தமிழ்நாட்டிற்குள்ளேயே 4,62,32,457 பேர் பரிவர்த்தனைகள் நடைபெற்றுள்ளன என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மே 20, 2021 முதல் மார்ச் 2025 வரை அதாவது குடும்ப அட்டையிலே பெயர் மாற்றம், முகவரி மாற்றம், அட்டை வகை மாற்றம் போன்றவற்றால் 2,01,785 கோரிக்கைகள் ஏற்கப்பட்டு தீர்க்க வைக்கப்பட்டிருக்கின்றன என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.